சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தனது மனைவியுடன் சென்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். வாக்கு செலுத்தும் போது வேலூரில் வாக்காளர் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாகவும் தேர்தல் ஆணையம் முறையாக மருத்துவ உதவி ஏற்பாடுகளை செய்யவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காலை ஏழு மணி முதல் அனைவரும் தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பட்டாபிராமைச் சேர்ந்த பிரபல வழக்கறிஞர் இளங்கோ அவரது மனைவியுடன் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அனைவரும் தங்களது ஜனநாயக கடமையாற்ற வேண்டும். வேலூரில் வாக்களிக்க வந்த வாக்காளர் உயிரிழந்திருப்பது வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் ஆணையம் சரியான மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தரவில்லை என குற்றம் சாட்டினார்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பதிவு இன்று முறைப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதியம் ஒரு மணி அளவில் ஐம்பது சதவீதம் வாக்குப்பதிவுகள் வந்து பதிவானதாக செய்திகளில் அறிவித்துள்ளார்கள். ஆனால் வாக்குகளை பெறக்கூடிய அரசாங்கமும் வாக்குகளை பெறக்கூடிய கட்சிக்காரர்களும் ஏன் ஒரு பூத்திற்கு வாக்குச்சாவடிகளுக்கு முதலுதவிகளை அளிக்கும் ஒரு மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தவில்லை என்பதை தெரியவில்லை. நான் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக உள்ளேன். இந்த சூழலில் இந்த உச்சி வெயிலிலும் எனது வாக்குப்பதிவினை பதிவு செய்ய வந்த நிலையில் செய்திகளில் அறிந்தது, அரக்கோணம் நெமிலியில் கனகராஜ் என்பவர் வாக்களிக்கும் போது உயிரிழந்துள்ளார். இது கேட்கவே மிகவும் வேதனையாக உள்ளது. இது வருகின்ற தேர்தலில் அரசாங்கங்கள் கண்டிப்பாக தேர்தல் கமிஷனும் இதிலே அந்தந்த பூத்திற்கு வாக்குச்சாவடிகளுக்கு மருத்துவ வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது வழக்கறிஞராகிய என்னுடைய கருத்தாகும் என்பதையும் என்னுடைய வேண்டுதலாகவும் இதை வைக்கிறேன்.